Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்மளோட சேனல்ல அப்லோட் வந்து பண்ண போறேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நினைப்பேன், இனிமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸை வந்து ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை மொத்தமாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சிஸ்டர், நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட பலனை பற்றி சொல்லும்போது, அடுத்தவங்களுக்கு நடந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருக்குது, எனக்கு பண்ணணும்னு சொல்லி தோணுது. நிறைய பேர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நானும் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில் நடந்த பெனிஃபிட்ஸ் தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா சரவணன் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. நான் 25/1/2024 ஆரம்பிச்சு உள்ளேன். முதல் நாளே நல்ல செய்தி எனக்கு கிடைத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர், நீங்கள் எப்பவும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் படி சேனல் அப்படின்ற ஒரு சேனல்ல இருந்தா வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், 48 நாள் பூஜை செஞ்சு முடித்தேன், வேண்டுதல் நிறைவேறியது, திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். இப்போ நீங்கள் வைக்கிற வேண்டுதலும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் கலா பாரதி அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா எப்படி இருக்கீங்க? நான் 11 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். தங்கம் வாங்கணும்னு நினைப்பேன், ஆனால் முடியாது, ஏதாவது ஒரு செலவு வந்துடும். ஆனால் இப்போ நான் பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து 11 நாள் பண்ணேன். இப்போ தாலி செயின் வாங்கிட்டேன். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, மனசு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. உங்களோட வீடியோ மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் போதெல்லாம் உங்களோட வீடியோ பார்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, நீங்கள் சொன்னது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே வந்து இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய ஜுவல்ஸ் வந்து நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் சொன்ன இந்த விஷயம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. சிஸ்டர், எங்கள் வீட்டு வேலையெல்லாம் பாதியிலே நின்று 7 வருஷமாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. இன்னைக்கு வீட்டு வேலைகள் ஆரம்பமாக ஆகிடுச்சு. ரொம்பவே சந்தோஷம். வீட்டு வேலை நல்லபடியாக முடியணும். ரொம்ப நன்றி சிஸ்டர். இதே மாதிரி எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் sister. Thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. சீக்கிரமாகவே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு நீங்கள் புது வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் கலா பாரத் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன். ரொம்ப நாள் வேண்டுதல் எனக்கு இப்போ நிறைவேறியது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு காரணம் நீங்க தான். உங்களை பார்த்து தான் பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. இதே மாதிரி நீங்க வைக்கிற எல்லா வேண்டுதலுமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட ஃபஸ்ட்டு வேண்டுதல் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வீட்டுக்கு காசு சேரும், இப்போ வந்து ஒரு 3 மந்த்ஸாக சேரவே இல்லைக்கா, அதான் வேண்டுதல் வச்சுருந்தேன். 48 டேஸில் நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1 லேக் அமௌண்ட் வந்து சேர்த்துட்டேன். இன்னும் பேலன்ஸ் வந்து 2 இருக்குது, அதுவும் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், இதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய காசு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்காக சொல்லியிருக்கீங்க, அதுவுமே சீக்கிரமாக நல்லபடியாக முடிஞ்சிடும். Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தன்ஷிகா சேனல் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்தா வந்திருக்கு. ஒரு நல்ல ஸ்கூல்ல நான் நினைச்ச மாதிரி சேர்த்துட்டேன் பாப்பாவை. இதுவும் ஒரு வேண்டுதல் அதாவது ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. நாளைக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஃபீஸ் எல்லாம் வந்து கடன் வாங்காம கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சிஸ்டர், நீங்க ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கடன் வாங்காம கண்டிப்பா கட்டுவீங்க. நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ரிவ்யூ ரிலாக்ஸ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. நான் உங்களை பார்த்து தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு பலன் கிடைத்தது. அடுத்தும் ஸ்டார்ட் பண்ணேன், இரண்டாவது நாளே என்னோட வேண்டுதல் பலித்தது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. இதே மாதிரி நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு சிஸ்டர் தான் வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஐடியா இருக்குது, திவ்யா அப்படின்ற மாதிரி. ஹாய் சிஸ்டர், நான் ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுறேன். நான் 11 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், ஆனால் என்னால் தொடர்ந்து செய்ய முடியல. ஆனால் அந்த 11 நாளுக்கான நல்லதை நான் என்னோட லைஃப்பில் பார்த்தேன், உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு நீங்களும் உங்களோட வீடியோ தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. உங்களோட வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காகவும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேவி அஸ்விந்த் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சூப்பர் சிஸ்டர், என்னால் தினமும் பண்ண முடியலை, வெள்ளி செவ்வாய் மட்டும் பூஜை பண்ணுற சிஸ்டர், இதுலேயே எனக்கு நல்ல பலன் கிடைச்சது சிஸ்டர், உங்களை பார்த்து தான் நான் பண்ணுறேன். Thank you my dear சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து வேலைக்கு போகிறேன், அதனால் என்னால் வந்து ரெகுலராக பண்ண முடியல, வெள்ளி செவ்வாயில் வந்து பண்ணனா என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக தாராளமாக வந்து பண்ணுங்க. இத்தனை வாரம் அப்படி இல்லைன்னா வந்து இத்தனை நாள் வந்து வெள்ளி செவ்வாயில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணுங்க. சில பேர் வந்து வீட்டில் வந்து ஏதாவது சொல்கிறாங்க, காலையில் எழுந்திரிச்சு எவ்வளோ சீக்கிரமாக விளக்கேற்றுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, ரெகுலராக பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு, வீட்டில் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளி செவ்வாயில் கூட கண்டிப்பாக உங்களுடைய பூஜையை வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், உங்கள் பூஜை பார்த்து தான் செகண்ட் டே ஸ்டார்ட் பண்ணேன். செகண்ட் டேவே எனக்கு வந்து பாசிட்டிவாக நடந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 4:30க்கெலாம் நான் விளக்கு ஏற்றிடுவேன். தமிழ் வந்து சரியாக தெரியாது, ஃப்ரம் மங்களூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நீங்கள் எனக்காக கமெண்ட் பண்ணதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எல்லாமே அடுத்தடுத்தது நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஷர்மிளா மணி அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. நான் உங்கள் வீடியோ பார்த்து தான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். 3 டேஸில் அந்த விஷயம் நடந்துருச்சு. ஸோ அது ஒரு குட் ஹோப் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி 5 டேஸ் ஆகுது. இந்த பூஜை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவேன், நம்பிக்கை இருக்குது. அனைவரும் செய்யக்கூடிய ஈஸியான பூஜை. Do it all, God will help you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நீங்கள் இப்போ வச்சிருக்கிற வேண்டுதலும் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறணும். இனிமேல் நீங்கள் வைக்க போகிற எல்லா வேண்டுதலுமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியில இருந்தால் வந்திருக்கு. உண்மைதாம்மா, நடக்குமா நடக்காதா நினைக்காதீங்க. நம்பிக்கையோட பூஜை பண்ணால் அதோட சந்தோஷமே வேற லெவல்மா. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த சந்தோஷம் உங்களால தான் தேவி. மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். உங்களுக்காக நான் வேண்டிப்பேன். வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம் சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நீங்கள் எனக்காக வேண்டிக்கிறேன்னு சொன்னதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சதீஷ் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் பாரதி சதீஷ். நான் கொஞ்ச நாள் முன்னாடி உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், என்னோட பேபிக்கு பர்த்டே பிளஸ் பண்ணுங்கன்னு. நாளைக்கு தான் சிஸ்டர் என்னோட பேபிக்கு செகண்ட் பர்த்டே. எங்கள் பிரின்சஸ் நேம் வந்து கீர்த்தி ஸ்ரீ சிஸ்டர். அவங்கள பிளஸ் பண்ணி அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுங்க. நீங்கள் அவங்களுக்கு லவ் you சொன்னதாக சொன்னீங்க. நான் அதை அவங்கக்கிட்ட சொன்னப்போ அவங்க ஸ்மைல் பண்ணாங்க sister. Super, thank you so much for your love and affection. அப்புறம் நான் ஃபஸ்ட் டைம் உங்களை பார்த்துட்டு தான் பூஜை பண்ணேன். நான் சாமி கிட்ட கேட்டது சாமி எனக்காக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இந்த நன்றியெல்லாம் உங்களை தான் சேரும் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thanks. நாளையிலேருந்து நான் மறுபடியும் செகண்ட் டைம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சிஸ்டர். அதுக்காகவும் என்னை பிளஸ் பண்ணுங்க. Thank you so much. Thanks a lot sister, love you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Bharathi sister. நிஜமாவே எனக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீர்த்தி ஸ்ரீ பாப்பாவுக்கும் வந்து ஹாப்பி பர்த்டே. நான் மறுபடியும் அவங்களுக்கு லவ் you சொன்னேன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச வீடியோ வந்து காமிங்க. அதே மாதிரி இந்த தடவை நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். Thank you sister. பாப்பாவுக்கும் ஹாப்பி பர்த்டே சொன்னேன்னு மறக்காமல் சொல்லிடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். என்னோட கணவர் பிஸ்னஸ்ல ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. அதனால திரும்ப சொந்த ஊருக்கே போகலான்னு முடிவு செஞ்சேன். அப்போ உங்க வீடியோ பார்த்தேன். அதே மாதிரி நானும் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். ஆனா அது அப்படியே தான் இருக்கு. இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா போகுது. நானும் ஆஃபீஸ் போகிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. 35 நாள் செஞ்சேன். அதுக்கு அப்புறம் என்னால் மறுபடியும் செய்ய முடியல. ஆரம்பித்து செஞ்சேன், ஆனால் இடையில ஒரு நாள் மட்டும் விட்டுட்டேன். அப்படியே தொடர்ந்து செய்கிறேன். ஒரு நாள் உங்ககிட்ட சொன்னேன், ஒன்றுமே மாற்றம் இல்லை, நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்கன்னு கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னீங்க. நானும் செஞ்சேன். இப்போ நல்லா இருக்கும் சிஸ்டர். எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பேலன்ஸ் கமெண்ட் வந்து இடையில மட்டும் ஒரு நாள் விட்டுட்டேன், அப்படியே தொடர்ந்து செய்கிறேன். ஒரு நாள் உங்ககிட்ட சொன்னேன், ஒன்றுமே மாற்றம் இல்லை, நீங்கள் நம்பிக்கையாக செய்யுன்னு சொன்னீங்க, கண்டிப்பாக நடக்கும்னு நானும் செஞ்சேன். இப்போது நல்லா இருக்கும் சிஸ்டர், எங்கள் வாழ்க்கையே மாறிடுச்சு சிஸ்டர். இதுக்கு எல்லாமே நீங்கள் தான் காரணம். நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. கடவுள் துணை எப்பொழுதும் இருக்கும். இதை எப்போவுமே உங்ககிட்ட சொல்லணும்னு, எப்போவோ உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், ஆனால் நேரம் இல்லை. அதான் சிஸ்டர் உங்களுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நிஜமாவே அதாவது இவ்வளோ கஷ்டத்துல இருந்து நீங்கள் சொன்னீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பெனிஃபிட்ஸுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிஜமாவே ஹாப்பியாக இருக்குது. உங்களோட லைஃப் வந்து அடுத்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் அதுதான், நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால தான் என்னால் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுது. அதே மாதிரி நான் வந்து பூஜை பண்ணேன், அது வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அதை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அதனால நீங்கள் கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நான் எப்போவுமே ஒரு பெரிய thanks சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவை ரெகுலராக போடுறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அக்கா இந்த மாதிரி பெனிஃபிட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து இருந்தேன். நிறைய பேர் புதுசாக பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாகவே நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.